இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட படமும் தல அஜித்தோட படமும் varisu thunivu படங்களுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்றுக்கு ஒன்று வந்து சந்திக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தளபதி விஜயோட varisu படமும் தல அஜித்தோட thunivu படமும் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் ரெண்டு படங்களும் வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து தளபதி விஜய் வந்து டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ படத்தில் ரொம்பவே மாசாக நடிச்சிட்டு வராங்க. தினந்தோறும் லியோ படத்தோட அப்டேட் வந்து பயங்கரமா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட அறுபத்தெட்டாவது படத்தோட ஷூட்டிங்கும் thalaajithோட அறுபத்தி ரெண்டு படமான vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்கும் ஒரே டைம்ல ஜூலை மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். அதுவும் thalaajith வந்து vidamuyarchi படத்தை வந்து தளபதி அறுபத்தெட்டு படத்தோட சேர்ந்து ரிலீஸ் பண்ண வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. தளபதி அறுபத்தெட்டு படத்தை வந்து கோபிசந்த் தான் இயக்க போறாங்க. ஆனா அதுக்கான அதிகாரப்பூர்வ தகவல் வந்து இன்னும் வெளியாகல. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் ஹீரோ.